சேர்த்து வைத்த மொத்த பணத்தையும் பறிகொடுத்த திஷா பதானியின் தந்தை புலம்பும் கங்குவா பட நடிகை. பாலிவுட் சினிமாவில் பிரபல நாயகியான நடிகை திஷா பதானி தற்போது சூர்யா நடித்துள்ள கங்குவா படத்தில் நடித்துள்ளார். இப்படத்திற்கு நெகட்டிவ் விமர்சனங்கள் குவிந்து வருவதால் திஷா பதானி வருத்தத்தில் இருக்கும் நிலையில் அவரது தந்தை மோசடி கும்பல் ஒன்று ஏமாற்றி பணம் பறித்துள்ளது. இது குறித்து அவர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். நடிகை திஷா பதானியின் தந்தை ஜெகதீஷ் பதானி ஓய்வு பெற்ற துணை கண்காணிப்பாளராக உள்ளார். அவருக்கு அரசு ஆணையத்தில் உயர் பதவி தருவதாக கூறி ஒரு மோசடி கும்பல் ரூபாய் 25 லட்சம் பணத்தை கொள்ளையடித்துள்ளனர். இது குறித்து அவர் உத்தரப்பிரதேச காவல் நிலையத்தில் சிவேந்திர பிரதாப் சிங், திவாகர் கர்க் மற்றும் ஜூனா அகராவை சேர்ந்த ஆச்சரியா ஜெயபிரகாஷ், பிரீத்தி கார்க் மற்றும் அடையாளம் தெரியாத ஒருவர் என 5 பேர் மீது புகார் கொடுத்துள்ளார். அவர் அளித்த புகாரின் பேரில் நம்ப வைத்து ஏமாற்றுவதல், கிரிமினல் மிரட்டல் மற்றும் மிரட்டி பணம் பறித்தல் ஆகிய குற்றச்சாட்டுகளின் கீழ் போலீசார் எஃப்ஐஆரும் பதிவு செய்துள்ளனர். திஷா பதானியின் தந்தை அளித்த புகாரில் சிவேந்திர பிரதாப் சிங் மற்றும் திவாகர் கர்க் என்பவர்கள் ஜெயபிரகாவை எனக்கு அறிமுகம் செய்து வைத்தனர். அவர் தனக்கு வலுவான அரசியல் தொடர்புகள் இருப்பதாகவும் இதனால் தலைவர், துணைத் தலைவர் அல்லது அரசாங்க ஆணையத்தில் மதிப்புமிக்க உயர் பதவி நிச்சயம் கிடைக்கும் என்று உறுதியளித்தார். இதற்காக ரூபாய் 25 லட்சத்தை கேட்டனர். நான் முதலில் 5 லட்சம் ரூபாயை ரொக்கமாகவும் மீத தொகையான ரூபாய் 20 லட்சத்தை 3 வெவ்வேறு வங்கி கணக்குகளுக்கு பரிமாற்றமும் செய்திருந்தேன். 2 மாதத்திற்குள் பதவி உதவி கிடைக்கவில்லை என்றால் பணத்தை வட்டியுடன் பணத்தை திருப்பி தருவதாக உறுதியளித்தனர். ஆனால் பணம் கொடுத்து 3 மாதத்திற்கு மேலாகியும் எந்த ஒரு தகவலும் வரவில்லை. வட்டியும் வராததால் நான் பணத்தை திருப்பி கேட்டேன். அப்போதுதான் அவர்கள் என்னை மிரட்டி மிகவும் மோசமாக நடந்து கொண்டார்கள். அரசியலில் எனக்கு பல செல்வாக்கு இருக்கு என இவர்கள் அனைவரும் ஏமாற்றி வருகின்றனர். இந்த மோசடிக்கு பின் பெரிய அளவில் மோசடி நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு என திஷா பதானியின் தந்தை அந்த புகார் மனுவில் குறிப்பிட்டுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.